அன்புக்குரிய இறை மக்களே, அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் என்ற அந்த ஒரு சரணத்தை பாடி நாம் செய்திக்கு செல்வோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு நமக்கு உலக பிரகாரமான காரியங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவருக்கென்று நாம் உட்கார்ந்து செலவிடுகிற நேரம் அவருக்கு எப்போதுமே பிரியமாயிருக்கும். அல்லேலூயா. துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர், துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர், இன்னொருற்ற உன்னையே அண்ணலே அழைக்கிறார், இன்னொருற்ற உன்னையே அண்ணலே அழைக்கிறார். துன்புறும் நெஞ்சமே துரிதமாய் வாராயோ, அழைக்கிறார் அழைக்கிறார்
அழைக்கிறாரிதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறாரிதோ.
நீயுமா உந்தனே ஆவலா அழைக்கிறார்.
நேசர் ஆவலாய் அழைக்கிறாரிதோ.
நல்ல ஆண்டவரே, இந்த மத்தியான வேளையில கூட நாங்கள் உம்மை நினைக்கும்படியாய், இந்த வார்த்தையை நாங்கள் பேசும்படியாய், இப்போது நாங்கள் தாகமாக இருக்கேன் என்ற வார்த்தையை நான் பேச, நீர் பேச, நாங்கள் அதை கேட்க, இன்னும் எங்கள் உள்ளங்கள் நாங்கள் இன்னும் சுத்திகரித்துக் கொள்ள, பிறரை துன்புறும் மக்களை நாங்கள் பிறரை நேசிக்கிறவர்களாக, அந்த துன்பத்தின் தாகத்தை தீர்க்கிற பிள்ளைகளாக, திருச்சபையாக, குடும்பமாக நீர் என்னை அழைத்திருக்க கடவுள். இந்த வார்த்தை நிமித்தமாக எங்களோடு இருந்து பேசும் வார்த்தைகளை ஆசீர்வதித்தாரும். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். வாசித்த அந்த வசனத்தின் பிரகாரமாக முதல் மூன்று வார்த்தைகளை பேசிய இயேசு கிறிஸ்து, முதல் மூன்று வார்த்தைகளை பேசிய இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வீக தன்மையை நிகழ்த்துவராக அங்கே காணப்பட்டார். மூன்று வார்த்தைகள், முதல் மூன்று வார்த்தைகள் தெய்வீக தன்மை நிறைந்த வார்த்தைகள். நான்காவது வார்த்தையாக என்ற சகோதரன் பேசிய அந்த வார்த்தை இமைப்பொழுதில் அந்த மறைக்கப்பட்ட அந்த தருணத்திலே நீதியின் குரலாக, பிதாவே என்னை கைவிட்டுட்டியே, இந்த வார்த்தை எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். நான் நீதி செய்துதான் என்னை உலகத்தை அனுப்பி வைத்தீர், நான் நீதியாக செயல்பட்டு இருந்தேன், ஆனாலும் இவைப்போது என்னை நீ கைவிட்டு விட்டீரே என்ற ஏக்கத்தோடு அந்த நீதியின் குரலாக தன் தந்தையை பார்த்து கேட்ட அந்த கேள்வி. நான்காவதாக, இந்த ஐந்தாவதாக, நான் தாகமாயிருக்கிறேன், எல்லாவற்றையும் நிறைவேற்றின பிறகு நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்ற வார்த்தை பாருங்கள். படைத்தவர் படைப்பின் மீது கொண்டுள்ள ஏக்கமும் படைப்புகள் படைத்தவர் மீது கொண்ட ஏக்கமும் சிலுவையிலே இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஐந்தாவது வார்த்தை, நீதியின் தாகத்துக்காக உரிமையோடு போராடும் சிலுவையிலே ஒரு சராசரி மனிதனாக அங்கே நீதியின் பசியின் தாகத்துக்கு அங்கே குரல் கொடுக்கிற ஆண்டவராய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் சிலுவையிலே. அல்லேலூயா. இவை எல்லாம் மறைநூலில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்க்கதரிசனங்கள் மறைநூலில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அது நிறைவேறத்தக்கதாக எல்லாம் நிறைவேறிற்று. நான் இன்னமும் தாகமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே. உங்களையும் என்னையும் பார்த்து அந்த கேள்விகளை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எல்லாவற்றையும் படைத்து தன் உள்ளங்கையிலே வரைந்திருந்த கடவுள் நான் சிலுவையிலே தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? அவர் தன்னுடைய கடவுளை நோக்கி பார்த்து இந்த வார்த்தை சொல்லவில்லை. மறுபடியுமாக உங்களையும் என்னையும் பார்த்து அந்த கேள்வி கேட்கிற ஆண்டவராய் இருக்கிறார். மனுமக்களை பார்க்கிறார் சிலுவையிலே. ஒரு நபரை குறித்து அங்கு சொல்லவில்லை. பொதுமக்களை பார்த்து இன்னமும் நான் தாகமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே அப்படி என்று சொல்லுகிற அந்த வார்த்தை பாருங்கள். ஏறக்குறைய 18 மணி நேரம் அந்த ரோம அரசாங்கத்தின் சிறைப்பிடிப்பிலே நீண்ட விசாரணை இருந்திருக்கும். வெயிலின் கொடூரம் தாங்கியிருக்கும். நாவரண்டு அங்கே செத்து போயிருக்கும். நாவரண்டு அங்கு நாக்க தண்ணி எச்சியை ஊறி இருக்காதங்க. இரவுல கைது செய்து அந்த நாட்கள் இரவு மூணு அந்த காலையில மத்தியானம் வரையும் என்ன பண்ணிருக்காங்க, நிற்க வச்சிருப்பாங்க, உட்கார வச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு சிறைக்கு இன்னைக்கு தவறு பண்ணதை நல்லா உட்கார வச்சுட்டு இன்னைக்கு விசாரிக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவ அன்னைக்கு உட்கார வச்சிருக்க மாட்டாங்க. அந்த ரோம பேரரசு நிற்க வைத்திருப்பார்கள்மா. நிற்க வைத்து நின்ற சிறை கைதியாக கை கட்டி அங்கே பதில் சொல்லுகிற ஆண்டவராய் யார் இருக்கிறார் என்று சந்தேகமில்லை. பாருங்க, யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அவர் சிலுவையிலே தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர். பாருங்கள், என்றால் ஒரு சராசரி மனிதனாக ஒரு கடவுளுடைய குமாரன் ஒரு சராசரி மனிதனாக உடல் வலி, உணவு இல்லாமை, இன்னும் தன்னுடைய ரத்தம் வேர்வையாக சிந்தப்பட்டு பெருமளவில் இழந்து போன வறட்சி நிமித்தமாக இவை அனைத்தும் மனித தன்மை உள்ள அந்த சராசரி மனிதனாக அங்கே நான் தாகமாயிருக்கிறேனே அப்படி என்று சொல்லுகிற அந்த ஆண்டவரை நாம் இந்த அளவும் நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். வருடா வருடம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மில் இன்றைய அளவில் கூட என்னென்ன மாற்றங்கள் கிறிஸ்துவுக்காக நீங்கள் உயிர்ப்பித்திருக்கிறீர்கள் என்று நான் கேள்வி கேட்க, என்னையும் நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் என்ன தியாகம் பண்ணிருக்கேன் இதுவரையில? நாம் கேள்வி கேட்கணும். ஒவ்வொருத்தையும் நம்ம உள்ளங்களை நாம் சுத்திகரிக்கணும், இருதயங்களை சுத்திகரிக்கணும். வார்த்தையில கேட்க மட்டும் போதாது, நம் உள்ளங்களை எப்போதுமே சுத்திகரிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த பிள்ளைகளாக, தியாகம் கொடுக்கிற பிள்ளைகளாக சிலுவை ஒரு நாளும் நமக்கு முடிந்த பாடில்லை. அது எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சிலுவை என்பது அது முடிந்த பாடில்லை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உடல் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்ததுமாய் இந்த வார்த்தையை அங்கே சிலுவையிலே தெரிவிக்கிற ஆண்டவராக காணப்படுகிறார் என்று சந்தேகமில்லை. நான் இந்த உலகில் எல்லாவற்றையும் நிறைவு செய்து விட்டேன், ஆனாலும் இந்த உதவி எனக்கு எங்கிருந்து வர வேண்டும் என்றால் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிற ஆண்டவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. இந்த உதவி எங்கிருந்து வர வேண்டும்? உங்களையே பார்த்தும் என்னையே பார்த்தும் நான் இன்னமும் தாகமா இருக்கிறேனே அப்படி என்று கேட்கிற ஆண்டவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த தண்ணீர் என்பது எல்லா விதமான வாழ்வாதாரத்திற்கும் இன்றியமையாதது. அது மிக மிக அவசியம். இன்றைய சூழலிலே நாம் பார்க்கிற பொழுது தண்ணீரை இன்றைக்கு நாம் காசு கொடுத்து வாங்கி குடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்றைய மாநிலங்களிலே இந்த தண்ணிக்காக நாம் ஏங்கி அவங்ககிட்ட பிச்சை கேட்டுக் கொடுக்கிற நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இலவசமாய் நான் ஜீவ தண்ணீர் கொடுத்த ஆண்டவர், எகிப்திலே அடிமையாக இருந்த மக்களை மீட்டெடுத்த வந்த ஆண்டவர், என் தண்ணி இல்லையே உணவு இல்லையே என்று ஏங்கின அந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து, நான் அங்கே இருந்தால் நலமா இருந்திருக்குமே என்று மோசேயிடம் கூக்குரலிட்ட அந்த இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டபோது அங்கே ஓரேபிலே போட்டு மலையை போட்டு அடி என்று சொன்ன அந்த கடவுள் மோசே கோபத்தின் நிமித்தமாக அடிக்கிற போது பீறிட்டு வந்தது அந்த தண்ணீர். அந்த தண்ணீர் இன்றைக்கு காசு கொடுத்து இன்னைக்கு நாம் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் நினைவு கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நமக்கு பசி ஏற்படும் பொழுது உணவு சற்றென்று கிடைக்க இல்லாவிடில் நமக்கு 2 டம்ளர் தண்ணீர் குடித்து விட்டு நாம் பெருமூச்சு அடைகிறோம் என்று சந்தேகமில்லை பிரியமானவர்களே.
ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருவோம், வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தண்ணீருக்கு அவ்வளவு மகிமை உண்டு. பிரியமானவர்களே, இந்த உணவையும் தண்ணீரையும் வழங்கிய கடவுள் தன்னுடைய படைப்பாளியான குமாரனுக்கு அந்த தண்ணீர் கிடைக்கவில்லையே, குமாரனுக்கு தலை சாய்க்க இடம் இல்லையே, தன்னுடைய தந்தையாலே கைவிடப்பட்ட நிலை ஏற்பட்டு விட்டதே. தான் சொந்த ஜனங்களாலே சென்ற வாரத்தில் தான் பவனியாக வந்தோம் எல்லாரும் குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு. இந்த 5 நாட்களெல்லாம் சிலுவையில போட்டு அறைஞ்சிட்டா இது என்ன நியாயமா? யாரால? நம்மால் தான். இன்னும் நாம சிலுவையில இயேசு கிறிஸ்துவை அறைந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரையில கூட சொந்த ஜனங்களாலே தன் சொந்த உறவுகளாலே காட்டி கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து அங்கே அவரை இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சூழ்நிலையாகவே அங்கே கருதப்பட்டது என்று சந்தேகம் இல்லை. பிரியமானவர்களே, தன்னுடைய 3 வயது திருப்பணியின் போது பிறர் தேவைகளை பூர்த்தி செய்த ஆண்டவர் நெருக்கடியான நிலைகள் ஏற்படும் போது அதற்கு தீர்வுகளை காண அதற்கு வழிவகுத்து கொடுத்த ஆண்டவர், குறிப்பாக சொல்லப்போனால் 5 அப்பமும் 2 மீனும் அங்கே 5000 பேருக்கு அதை போஷித்து வழங்கிய கடவுள். பாருங்க, நான் சீடர்கள் சொல்றாரு, நீங்க போயிட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க. ஐயா நான் எங்க போய் தேடுறது? நீங்க போங்க. இன்னைக்கு நம்மைய பார்த்து நீங்க போங்க, நீங்க போங்க, சமுதாயத்துல போங்க, தேடி கண்டுபிடித்து என் அண்டைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்களையும் என்னையும் பார்த்து கேட்டுக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, புறப்பட்டு செல்லுங்கள், போ, 5 அப்பம் 2 மீன் எங்க இருக்கு கண்டுபிடிச்சிட்டு வா. கண்டுபிடிச்சிட்டு 5000 பேருக்கு போஷித்து அதை பகிர்ந்து கொடுத்து அந்த சிக்கலான தீர்வுகளுக்கு வழிகாட்டிய ஆண்டவர் துன்பத்தின் உச்சக்கட்டத்திலே அந்த தண்ணீருக்காக பிறரை சார்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை பாருங்க, பிறரை சார்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. படைப்பாளனுடைய குமாரன் பாருங்க, ஒரு ஆடு சொல்லுது, ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து எங்களை பசும் புல்லுல மேய்த்து அமர்ந்த நீர்த்திரளுக்கு எங்களை கொண்டு போய் விட்ட இந்த ஒரு நல்ல மேய்ப்பனுக்கு அங்கே தன் ஜீவனை கொடுத்து அந்த ஆடை காப்பாற்றின அந்த ஆட்டுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பாருங்க. அப்ப சிலுவையில கூட தன் ஜீவனையும் பாராமல அந்த துன்பத்தின் உச்ச கட்டத்திலே நான் இன்னும் தாகமா இருக்கிறேனே, எப்போது என் தாகத்தை நீங்க தீர்க்க போறீங்க? பாருங்க பிரியமானவர்களே, போதும் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள அந்த கோரிக்கை விட்ட பின்னரும் அங்கே தாகத்திற்கு அந்த தண்ணீர் தராமல் புளித்தமான அந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்த அந்த மனித சமுதாயம் எவ்வளவு தீமையான மனிதன் பாருங்க.
புளித்த அந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுக்கிறாங்க. இந்த திராட்சை ரசம் எப்படிப்பட்டது என்றால், அங்கே கொலை குற்றங்களை செய்து வருகிற ரோம பேரரசில் அடங்கியிருக்கிற கொலை குற்றவாளிகளை சிலுவையிலே அறையப்படுவது வழக்கம். அப்படிப்பட்டவர்களுக்கு சிலுவையிலே அறையப்படும் போது அந்த வலி தாங்க முடியாமல் இந்த மயக்கமான இந்த போதை வஸ்தை கொடுக்கும் போது அவங்களுக்கு வலி தெரியாதாம் அந்த கொலை குற்றம் செய்வர்களுக்கு சிலுவையில் அறையப்படும் போது. அதனால்தான் இயேசு கிறிஸ்துவும் அதற்கு பலியாக ஆக்கப்பட்டு அந்த மயக்கமான திராட்சை ரசத்தை கொடுக்குறாங்க. அவர் குடித்தாரா? குடித்தாரா? யார் குடிக்கல? மத்தேயு 27:34 சொல்லுகிற பிரகாரமாக சிலுவையில் வேதனைகளை நமக்காக சகிப்பதற்காக அதனை குடிக்க மறுத்து விட்டாரம்மா. அப்போது கூட பாருமா, சிலுவையில் வேதனைகளை நமக்காக நம்ம துன்பங்களுக்காக சகிப்பதற்காக அதனை குடிக்க மறுத்து விட்டார். சிலுவையிலே நின்று கொண்டிருந்த போதிலும் கூட அவரை ஏற்றுக்கொள்ள மனதில்லாத இந்த மனித சமுதாயம் தீங்கான செயல்களையே இந்த அளவு கூட செய்து வந்து கொண்டிருக்கின்றன. இன்றளவும் கூட மனிதனுடைய தீமையான எண்ணங்கள் இன்றளவு கூட மாற்றிக்கொள்ளாத நிலை உலகத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, திருச்சபையிலும் சரி, எல்லாவற்றிலும் இன்றைக்கு கொலை, கொள்ளை, ஏமாற்றுதல், பழி வாங்குதல், கொள்ளையடித்தல், இன்னும் பாலியல் வன்முறை கொடுமைகள், இப்படியெல்லாம் இன்றைக்கு தீமையான வழிகளிலே இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிறதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும் என்னுடைய மக்களே. இன்றைக்கு சமூகத்திலே நீதி என்றால் என்ன என்ற கேள்விக்கு இன்றைக்கு ஒரு பதிலை கொடுக்க முடியாத அளவிலே இன்றைக்கு சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது என்னுடைய மக்களே. இயேசு கிறிஸ்துக்கு பிறருக்கு உதவுதல் என்பது இயேசுவின் மிக பெரிதான எண்ணம். ஆனால் பிறருக்கு தீமை செய்வது மனிதனுடைய எண்ணமாகவே இன்றைக்கு மாறிவிட்டது என்னுடைய மக்களே. உணவும் தண்ணீரும் இல்லை என்றால் படைப்புகள் எல்லாம் இன்றைக்கு வீணாக அழிந்து போய்விடும். உணவும் தண்ணீர் தான் மிக மிக முக்கியமானது. ஆனால் இதை கடவுள் இந்த சமுதாய மக்களுக்கு, உலக மக்களுக்கு இதை வழிவகுத்து கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே மரிக்க வழிவகுத்து கொடுத்த இந்த மனித சமுதாயம் நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். எல்லாவற்றையும் கொடுத்த ஆண்டவர் அவர் சிலுவைக்கு ஒப்புக் கொடுக்க மரிக்க நமக்கு வழிவகுத்த கொடுத்துடுறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இந்த திருவுடலாகிய திருச்சபை அனைவருக்கும் தினமும் அப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் சொல்ல முடியாது. ஆனாலும் தான் திருப்பணியிலே அமிதமாகவும் செய்யும் அந்த திருப்பண்பை நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்ட சந்தேகம் இல்லை. அதற்கு அடையாளமாகத்தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த திருப்பணி இந்த அப்பம் கொடுக்க உணவு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. எல்லா இடத்திலும் உணவு தண்ணி எல்லாம் உலக பிரகாரமான தண்ணி கொடுத்து இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த நீதியின் தாகத்தை யார் கொடுப்பது? நீதியின் பசிதாகம் இன்றைக்கு வெறிச்சோடி கிடக்கிறது. நீதி என்றால் என்ன என்ற கேள்வி இன்றைக்கு சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. அநியாயம் நிறைந்த உலகம் இன்றைக்கு. நாள்தோறும் நம் மீடியாக்களிலும் செய்திகளிலும் பார்த்து கொண்டிருக்கிற அந்த செய்திகளை நாம் படிக்கும்போது இன்றைக்கு நீதி மறைக்கப்பட்டு அநியாயம் பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டிய நிறைய மக்களே. பாருங்க, உலக மீட்பிற்கு தாகம் ஏற்பட்ட போது புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்த இந்த உலகம் தாகம் தீர்க்கப்படாத மக்களுக்கு இன்னும் புளித்த ரசத்தையே கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது சந்தேகமில்லை. அவ்விதமான துன்பத்திலிருந்து விடுதலையாக்கிட உண்மையாகவே சிலுவையிலே இன்னமும் நான் தாகமாக இருந்து கொண்டிருக்கிறேனே, ஏனத்தை வாருங்க, நான் உங்க ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன கடவுள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் இடத்துல வாருங்க, நான் உங்க இளைப்பாறுதல் தருவேன், ஜீவ தண்ணீரை கொடுப்பேன், நானே உங்களுக்கு மெய்யான திராட்சை செடி, நானே உங்களுக்கு மெய்யான ஒளி என்ற சொன்ன கடவுள் சிலுவையிலே நான் தாகமா இருக்கிறேனே என்று அந்த வார்த்தை எவ்விதமான அழுத்தம் திருத்தமாக உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிற கேள்வியாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, தாகம் தீர வேண்டும் என்று மறைக்காமல் வெளிப்படையாக அந்த சிலுவையிலே இதை ஒரு சமூகத்தின் பிரச்சனையாகவே அங்கே பிரதிபலிக்கிறார். மனிதனுடைய தேவைகளை சந்திக்க இயேசுவின் திருவுடலாகிய இருக்கிற இந்த திருச்சபையானது நீங்க அதை கவனம் செலுத்த வேண்டும். பிறர் தேவையை உணர்ந்து அவங்க நம்மிடம் கேட்பதற்கு முன்பாகவே அந்த நீதியின் பசிதாகத்தை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து யாரையுமே கேட்கல உதவி செய்வதற்கு. வழியில போகும்போது கேட்டாங்களா உதவி? உடனே கேட்காமலே உதவி பெற்றாங்க நிறைய பேர். இன்னைக்கு நம்ம அவரை பார்க்காம நிறைய உதவி நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? யாரா இயேசு கிறிஸ்துவை பார்த்திருக்கீங்களா? யாருமே பார்க்க முடியல. அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அசைவாடும் ஆவியே தூய்மையே,
ஆவியே அசைவாடும், ஆவியே தூய்மையே, ஆவியே
ஆவியே இந்த இடம் அசைய எங்கள் உள்ளம் இந்த இடம் அசைய எங்கள் உள்ளம்
உள்ளம் நிரம்ப, உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப,
எங்கள் உள்ளம் இந்த இடம் அசைய எங்கள்
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
ஆண்டவர் பிறர் தேவையை உணர்ந்து அவர்கள் நம்மிடம் கேட்பதற்கு முன்பாகவே உதவி செய்கிற ஆண்டவராய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதையும் நம்மிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, திருச்சபையானது மக்களின் பிரதிநிதிகளாக தன்னை சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும். திருச்சபையானது, நாமெல்லாம் யார் இன்னைக்கு? நாமெல்லாம் யார் இன்னைக்கு? நாமெல்லாம் யாருமா இன்னைக்கு? திருச்சபை. இந்த திருச்சபை ஒரு முன்மாதிரியாக இந்த சமுதாயத்திற்கு, இந்த மஞ்சம்பாக்கம் பகுதிக்கு நீங்கள் முன்மாதிரியாய் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிகளை கை தூக்குவாங்க. நான் இந்த திருச்சபைக்கு முன்மாதிரியா, இந்த சமுதாயத்துக்கு முன்மாதிரியாக இனிமேல் தொடர்ந்து நான் ஆண்டவருக்காக பணி செய்வேன் எப்பெல்லாம் கை தூக்குங்க. இன்னைக்கு பார்க்கலாம். பாதி பேர் உள்ளத்துல கை தூக்கலாமா வேணாமான்னு நினைக்கிறேன். இது வரல, இது ஆண்டவர் விரும்புவதில்லை. ஆண்டவர் அடுத்து வர வருஷத்துல எனக்கு என்ன வசனம் வரும்னு சொல்ல முடியாது. நான் இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்கறேன். அடுத்த வருஷத்துல கேள்வி கேட்கும்போது நீங்க மனம் நிறைவா எல்லா கேள்வியும் எனக்கு பதில் சொல்லணும். பிரியமானவர்களே, திருச்சபை உயிரிழந்த மக்களின் தாகம் தீர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு நாம் இன்னைக்கு ஒளியில மகிமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இருட்டில வாழ்ந்திருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தாகம் தீர்க்கப்படலை, அவங்க நீதி இல்லை, சமத்துவம் இல்லை, பலவிதமான தொல்லைகள் நிறைந்த இந்த உலகத்துல பலவிதமான ஆட்கள் மூலமாக நசுக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க. நீதி இல்லை, சமாதானம் இல்லை, அன்பு இல்லை, இரக்கம் இல்லை. எல்லா திருச்சபை மூலமாக, குடும்பங்கள் மூலமாக நீங்கள் இணைவு பெற்று அங்கே ஆண்டவருக்காக நீங்கள் ஓடோடி அவர் அழைக்கிறதற்காக சிலுவையிலே நான் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிற ஆண்டவராக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, பாருங்க, இன்றைக்கு எல்லா விதமான மக்களின் கோடிக்கணக்கான மக்களின் அவல நிலை இன்றைக்கு கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உலக வரலாற்றிலே இன்றைக்கு பாலஸ்தீனா, காசா போன்ற பகுதிகள் இன்றைக்கு மடிந்து தரைமட்டமாக்கி விட்டது. நீங்க எதற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் பாருங்க. இன்னைக்கு அந்த பகுதி முற்றிலும் அழிக்கப்பட்டது பல அரசாங்கங்கள் மூலமாக, இஸ்ரேல் அரசாங்கத்தின் மூலமாக. அங்கே அவருடைய வாழ்வு சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. பல குழந்தைகள் மடிந்து போய்விட்டார்கள். இன்றைக்கு எந்த ஒரு கிறிஸ்துனாவது இன்னைக்கு குரல் கொடுத்திருக்கிறானா அந்த பாலஸ்தீனாவுக்கு? யாருமே கொடுக்கவில்லை. சொல்ல போனால் இஸ்ரேலுக்கு ஜெபம் பண்ணிருக்கிறோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு சேர்ந்து. பாலஸ்தீனாவுக்கு ஜெபம் பண்ணல யாருமே. இன்னைக்கு இஸ்ரேலுக்காக ஜெபம் பண்ணிருக்கிறோம் எல்லாமே இன்னைக்கு. அது ஆண்டவர் அதை எதிர்பார்க்கவில்லை. சிதறடிக்கப்பட்டார்கள், ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் இல்லை, எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த மக்களுக்காக ஆண்டவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் தமிழக பகுதிகளிலே பலவாறு துன்புறுத்தப்பட்டு அவருடைய வாழ்வு இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு.
அவங்க நீதி இல்லை, சமத்துவம் இல்லை, பாலின வேறுபாடு எல்லாம் நம்ம தமிழக பகுதியிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இவை எல்லாம் விவரிக்கலாம் என்றால் நமக்கு நேரம் போதாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உண்மையான நீதிகள் மறைக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, சமத்துவம் இல்லாத ஒரு சூழலில் ஒடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, ஆண் பெண் என்ற பாலின வேறுபாடு, ஆண்டவருடைய படைப்புல எல்லாமே சமமானவர்கள் தாமா. இவை எல்லாம் சுட்டி காட்டி நான் சிலுவையிலே இன்னும் தாகமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே என்று கவலையோடு உங்களையும் என்னையும் பார்த்து அவர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த இறை மக்களே, மக்களை குறை தீர்க்கும் கடவுள் சிலுவையிலே தாகமாக்கப்பட்டு விட்டார். மக்களின் துயர் துடைக்க திருச்சபையை ஒரு கருவியாக இன்றைக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. திருச்சபையை ஒரு கருவியாக இன்றைக்கு வைத்திருக்கிறார். அவர்கள் தாகத்தை தீர்க்க நம்மை எப்போதும் மறவாத ஆண்டவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது பெரிய என்று சந்தேகமில்லை. ஆகவே துன்புறும் மக்களின் தாகத்தை தீர்த்து நாம் இறைவனுடைய அரசை எப்போதுமே கட்டி எழுப்புகிற பிள்ளைகளாக மாறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். அன்புள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த மத்தியான வேளையில கூட நாங்கள் இந்த வார்த்தையை தியானிக்கும் போது உங்கள் கிருபை வழிநடத்துவது எங்களோடு வழிநடத்தும் தகப்பனே. நாங்கள் பிறருக்காக, துன்புறும் மக்களுக்காக எப்படி தாகமாக இருந்தீரோ, நான் இன்னும் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்ற கடவுள் திருச்சபையை பார்த்து நாங்கள் இன்னும் உங்களை பார்த்து தாகமாக இருக்கிறேனே, அந்த தாகத்தை தீர்க்க நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கிற கடவுளாக இருக்கு. நாங்கள் உம்முடைய தாகத்தை தீர்க்க எங்களை இன்னும் மேன்மேலும் சுத்திகரித்து எங்களுடைய உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் அதை பரலோகத்திலே சேர்க்கிற பிள்ளைகளாக, உம்முடைய அண்டைக்கு கொண்டு வருகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படி கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. மீதமுள்ள நேரத்தை ஆசீர்வதியும். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.